வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. இன்று மார்கழியின் 21வது நாள் திருப்பாவையின் 21வது பாசுரத்தை இந்த வீடியோல பார்க்க போறோம். போன வீடியோல திருப்பாவையின் 20வது பாசுரத்தை பார்த்திருந்தோம். அந்த பாசுரத்துல நப்பின்னையை புகழும் விதமாக பெண்கள் பேசுறாங்க. 19வது பாசுரத்துல நப்பின்னையை அவசரப்படுத்தி திட்டிட்டு, ஐயோ அவங்களை திட்டிட்டோமே அதனால கோவப்பட்டிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி 20வது பாசுரத்துல கண்ணனையும் நப்பின்னையும் சமாதானப்படுத்தக்கூடிய விதமாக பேசி கண்ணனை எங்களுக்காக எழுப்பித்து தர வேண்டும்னு கேட்கிறாங்க. அப்படியும் கண்ணன் எழுந்து வரல அப்படிங்கறதுனால இந்த 21வது பாசுரத்துல பகைவர்கள் எப்படி உனக்கு தோற்ற உன்னுடைய காலில் சரணாகதி அடைந்தார்களோ அதே மாதிரி உன்னுடைய குணங்களுக்கும் உன்னுடைய அழகிற்கும் தோற்ற உன்னுடைய பாதத்தில் நாங்களும் சரணாகதி அடைந்திருக்கோம், எங்களுக்கு நீதான் அருள் புரிய வேண்டும்னு சொல்லி கண்ணனை தீர்மானமாக கூப்பிடும் விதமாக இந்த 21வது பாசுரம் அமைந்திருக்கும். பாசுரத்தை பார்க்கலாம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப. ஏற்ற கலங்கள் அப்படின்னா செய்து வைத்திருக்கக்கூடிய கலசங்கள் எல்லாமே, அந்த குடங்கள் எல்லாமே எதிர்பொங்கி மீதளிப்ப, அதுல எல்லாமே பால் ஊற்ற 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 அந்த பாலே பொங்கி வெளியில வழியுதாமா. அந்த அளவிற்கு அந்த கலசங்கள் எல்லாம் பொங்கி வழியும்படியாக அங்க இருக்கக்கூடிய பசுக்கள் பால் கொடுக்குது அப்படிங்கறத சொல்றாங்க. அப்படி வழியும்படியாக மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். மாற்றாதே அப்படின்னா தவறாமல் நிறுத்தாமல் அந்த பசுக்கள் தொடர்ந்து பால் கொடுத்துக்கிட்டே இருக்கு. அந்த பசுவினுடைய அடிமடிக்கு கீழே கொண்டு போய் கலசத்தை வச்சோம் அப்படின்னா அது பால் சொரிஞ்சுக்கிட்டே இருக்கு, பாலே பொங்கி வெளியில வர ஆரம்பிச்சிடுச்சு. அதை தாண்டியும் அந்த பசுக்கள் பால் கொடுத்துக்கிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய பசுக்கள் எல்லாமே வள்ளல் பசுக்களாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி மூன்றாவது பாசுரத்திலையும் பார்த்தீங்கன்னா வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது குடத்தை வைக்க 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 எல்லா குடங்களும் நிரம்பி வழியும்படியாக பசுக்கள் பால் கொடுக்கின்றன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த பாசுரத்திலையும் வள்ளல் பெரும் பசுக்கள்னு பசுக்களை புகழ்ந்திருக்காங்க. இப்பேற்பட்ட பசுக்கள் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய்ன்னு சொல்றாங்க. மகனே அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த இடத்துல கிருஷ்ணரை குறிப்பிடுறாங்க நமக்கு தெரியுது. யாருடைய மகன் கிருஷ்ணர்? நந்தகோபருடைய மகன். அப்ப ஆற்ற படைத்தான் அப்படின்னா இதையெல்லாம் வைத்திருக்க கூடியவர் நந்தகோபர் அப்படிங்கறத சொல்றாங்க. நந்தகோபருடைய மகனே எழுந்திரு அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய செழுமையை விளக்கி கிருஷ்ணரை துயிலெழுப்ப முயற்சி செய்யறாங்க. அறிவுராய் அப்படின்னா எழுந்து வருவாயாக, துயில் எழுவாயாக, உறக்கத்திலிருந்து எழுந்து வா அப்படின்னு அவரை கூப்பிடக்கூடிய விதமாக சொல்றாங்க. ஊக்கமுடையாய் பெரியாய் உலகினில். ஊக்கமுடையாய் அப்படின்னா எங்களை காப்பதற்கான ஊக்கத்தை கொண்டவரே, வேதங்களால் போற்றப்படக்கூடிய ஊக்கம் கொண்டவரே அப்படின்னு அர்த்தம். எங்களெல்லாம் நீங்க தான் காப்பாத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரை புகழ்றாங்க. பெரியாய் அப்படின்னா வேதங்களாலேயே உணர முடியாத அளவிற்கு பெரியவனே, வேதங்கள் போற்றும் பெரியவனே அப்படின்னு சொல்லி அகிலத்தில் பெரியவனே அப்படின்னு உலகத்திற்கே நீதான் முதல்வன், நீதான் பெரியவன் அப்படின்னு சொல்லி பெரியாய் அப்படின்னு புகழ்றாங்க. உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். தோற்றமாய் நின்ற சுடரே அப்படின்னா இந்த உலகமே கருத்து போன ஒரு இருண்ட உலகமாக இருக்காம். அப்பேற்பட்ட இருண்ட உலகத்துக்கே ஒளி தரக்கூடிய ஒரு சுடராக, ஒளித்தரக்கூடிய ஒரு அணி விளக்காக தோன்றியவனே அப்படின்னு சொல்லி உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்கெல்லாம் அணி விளக்காக தோன்றியவனே, இந்த உலகத்தினுடைய இருட்டை போக்குவதற்காகவே அவதாரம் செய்தவனே, எங்களுக்காக எழுந்து வா, துயிலெழாய் அப்படின்னு கூப்பிடுறாங்க. மாற்றார் உனக்கு வலி தொலைந்து, மாற்றார் அப்படின்னா பகைவர்கள், உனக்கு அப்படின்னு கிருஷ்ணரை சொல்றாங்க. வலி தொலைந்து அப்படின்னா வலிமையை இழந்து, உன் முன்னாடி போர் செய்யற அளவுக்கு வலிமை இல்லாம வலிமை இழந்தவர்களாக ஒண்ணுமற்றவர்களாக போன பகைவர்கள் எல்லாரும் உன் வாயிற்கண் ஆற்றது வந்துன் அடி பணியுமா போலே. வாயிற்கண் அப்படின்னா அவருடைய மாளிகை வாசல்ல வந்து நின்று, ஆற்றது அப்படின்னா எதிர்கொள்ள முடியாமல், ஆற்றல் இல்லாமல், கிருஷ்ணரை எதிர்கொள்வதற்கு ஆற்றல் இல்லாமல் அவர்கிட்ட வலிமை இழந்து தோற்று போன பகைவர்கள் எல்லாரும் அவருடைய வாசல்ல வந்து நிக்கிறாங்களாம். எதற்காக அப்படின்னா வந்தோன் அடிபணியுமா போலே, அவருடைய திருவடியை பணிவதற்காக. கிருஷ்ணரிடம் அவங்க நாங்க தோத்துட்டோம், உங்களுடைய திருவடியை நாங்க பணியறோம், உங்களை எங்களால் வெல்லவே முடியாது அப்படின்னு சொல்லி பகைவர்கள் எல்லாம் அவருடைய மாளிகை வாசல்ல வந்து நிற்பதை போல போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோ ரெம்பாவாய். எப்படி அவங்கெல்லாம் உன்னுடைய வலிமைக்கு தோற்று வந்தாங்களோ நாங்கள் எல்லாம் உன்னுடைய அன்பிற்கு தோற்று வந்திருக்கோம். பகைவர்கள் வந்து உன்னுடைய வாயிற்படியில நிற்பதை போல உன்னுடைய அன்பிற்கு தோற்றவர்களாகிய நாங்கள், உன்னுடைய குணத்துக்கு தோற்றவர்களாகிய நாங்கள் போற்றியாம் வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. உன்னை போற்றி பாடி புகழ்ந்தேலோ ரெம்பாவாய், உன்னை புகழ்ந்து போற்றி உன்னுடைய வாசலில் வந்து உன்னுடைய அருளுக்காக நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரை கேட்டு வந்து எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு கருணை கூர்ந்து எங்களுக்காக வா அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரை கேட்கிறாங்க. எம்பாவாய் அப்படிங்கிறது எப்பவும் போல அடிநிறைக்கு வந்து அழகு சொல்லாக விளங்குது. இந்த பாசுரத்துல ஆண்டாள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏற்ற களங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊக்கமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாயிற்கண் ஆற்றது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோ ரெம்பாவாய் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது களங்களை வைக்க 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 பசுக்கள் பால் சொரிந்து கொண்டே இருக்கு. அந்த களங்கள் எல்லாமே பொங்கி மேலே எழும்பின பிறகும் பசுக்கள் பால் கொடுத்துக்கிட்டே இருக்கான். அந்த அளவிற்கு வள்ளல் பசுக்களாக செழுமையோடு இருக்கக்கூடிய பசுக்களை கொண்ட நந்தகோபரனுடைய மகனே எங்களுக்காக நீ எழுந்து வர வேண்டும்னு அவரை முதல்ல எழுப்புறாங்க. அடுத்து அவருடைய புகழை பாடுறாங்க. எங்களை காக்கக்கூடிய ஊக்கத்தோடு இருப்பவரே, வேதங்களால் போற்றப்படும் பெரியோனே, வேதங்களே அறிய முயற்சிக்கும் பெரியோனே, அந்த அளவிற்கு மிக பெரியவரேன்னு சொல்லி இந்த இருட்டான உலகத்துல எங்களுக்கு ஒரே விளக்காக தோன்றிய எங்களது சுடரே அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரை புகழறாங்க. உன்னுடைய பகைவர்களே உனக்கு தோற்று உன்னிடம் உன்னை எதிர்கொள்ள முடியாமல் உன்னுடைய மாளிகை வாசலில் வந்து நிற்பார்கள். அந்த பகைவர்கள் எப்படி உன்னுடைய வலிமைக்கு தோற்று வந்தாங்களோ அந்த மாதிரி உன்னுடைய அன்பிற்கும் உன்னுடைய குணத்திற்கும் தோற்று உன்னுடைய மாளிகை வாசல்ல நாங்கள் எல்லாம் வந்து நிற்கிறோம். உன்னை புகழ்ந்து பாடி உன்னை பற்றி பேசிக்கொண்டு வந்து இங்க நிற்கிறோம். எங்களுக்கு வந்து நீ அருள் புரிய வேண்டும் அப்படின்னு கேட்கும் விதமாக 21வது பாசுரத்தில் ஆயர்பாடி பெண்கள் பாடுறாங்க. அடுத்த பாசுரத்துல கண்ணனை எங்களுக்கு நீ வந்து அருள் புரிய வேண்டும்னு சொல்லி அந்த அருள் எப்படி இருக்கணும்னு சொல்றாங்க அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா உன்னுடைய கண்களை திறந்து எங்களை பார் அப்படின்னு கேட்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஒரே அடியா கிருஷ்ணர் கண்களை திறந்துட்டாருன்னா அந்த வெளிச்சம் தாங்காம அந்த வெண்மை தாங்காம இந்த பெண்கள் எல்லாம் கண்கள் கூசி போவாங்களாம். நீ ஒரே அடியா கண் திறந்து எங்களை பார்த்துட்டேன்னா எங்களால உன்னை அனுபவிக்க முடியாமல் போயிடும். அதனால நீ கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா மெதுவா கண் திறந்தா இருட்டில் வாழக்கூடிய எங்களுக்கு ஒளியாக விளங்குவாய்ன்னு சொல்லக்கூடிய விதமா ரொம்பவே அழகா 22வது பாசுரத்துல சொல்லியிருப்பாங்க. இந்த பாசுரத்தை அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த பாசுரத்தினுடைய விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய தாட்ஸை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஃப்ரீக்வெண்டா அப்லோட் பண்ற விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும்.